நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ RMV sir, தலைவர் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வாய் நிறைய RMV sir RMV sir எப்போவுமே கூப்பிடுவார். தன்னுடைய 97வது வயதில், அதாவது 98 நெருங்கியிருக்கும், இன்னும் ஒரு 2-3 மாதங்கள் இருந்திருந்தார்னா தன்னுடைய 97வது வயதில் இயற்கை எழுதிவிட்டார். ஸோ என்னென்னா, அவரை பற்றி 90s kids, அதாவது இந்த 90களில் பிறந்த, 2000களில் பிறந்த, 2010களில் பிறந்த அந்த கிட்ஸுக்கு, அதாவது அந்த பசங்களுக்கு அவரை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. 90ஸில் பிறந்திருக்கவங்களுக்கே பார்த்திங்க அப்படின்னா நல்ல அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தான் அவரை பற்றி தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அவர் எப்படியானவர், அவர் எப்படிப்பட்ட ஜாம்பவான், அவர் செய்த சாதனைகள் என்ன, 97 வயசு வரைக்கும் ஒரு மனிதர் இருந்திருக்கிறாரு. ஆனால் அவரை பற்றி நம்ம தெரியாமல் இருந்திருக்கோமே, அவரை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்படியான ஒரு வாழ்க்கையை ஒரு மனிதனால் வாழ முடியுமா என்பதை வந்து நம்ம கண்டிப்பாக யோசித்து பார்க்கணும். அப்படியான ஒரு பிரமிப்பு மிக்க ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர் திரு RMV அவர்கள். ஸோ RMV அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா 9 செப்டம்பர் 1926 புதுக்கோட்டையில் வள்ளத்திராக்கோட்டை என்ற ஒரு கிராமத்தில் பிறக்கிறாரு. பிறந்து கொஞ்ச நாள்லேயே அவங்க அப்பா இறந்து போயிடுறாரு. அவங்க அப்பா தவறிடுறாரு. தவறினதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கை வந்து ஒரு மிடில் கிளாஸுக்கும் கீழே உள்ள ஒரு வாழ்க்கையாக தான் அமையுது. அவர் தான் வந்து ஏறக்குறைய பெட்டி கடைகள் அங்கங்கெல்லாம் வேலை பார்த்து அவருடைய அதாவது ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் வளர்ந்து அப்படி தான் தன்னுடைய வாழ்க்கையை உருவாகுது. எல்லாரையும் போல் அந்த காலத்துக்கு இளைஞர்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு கனவு இருந்தது என்னென்னா, இப்போவுமே இருக்குது. அப்போ தான் அந்த கனவு ஆரம்பம். ஸோ அப்போ உள்ள அந்த அதாவது நடிக்கணுன்ற ஒரு ஆசையில் அவரும் வந்து சென்னைக்கு ஓடி வந்தவர் தான். ஸோ சென்னைக்கு வந்து பல நேரங்களில் பல இடங்களில் பார்த்திங்கன்னா நாடக சபாக்கள் அங்கங்கன்னு சேர்ந்து தேட்டர்கள், அதாவது அப்போ வந்து கொட்டகைகள்லாம் வந்து டிக்கெட் கொடுக்குற வேலை, டிக்கெட் கிழிக்கிற வேலை, இப்படியான வேலைகள்லாம் பார்த்து ஒரு மாதிரி அவருடைய கஷ்டகாலம் அப்படி தான் அங்கே இருந்தால் உருவாகுது. ஏதோ வந்து 1 ரூபா 2 ரூபாவில் மாதக்கணக்கில் அப்படியான ஒரு சம்பாத்தியத்தில் கஷ்டப்பட்டு ஒரு பேச்சுலராக வாழ்ந்துட்டு இருக்க நேரத்தில் தான் அவருக்கு பார்த்திங்க அப்படின்னா திராவிட கொள்கைகளால் ஒரு ஈர்ப்பு வருது. அரசியல் அப்போ வந்து அந்த காங்கிரஸுக்கு எதிரான சித்தாந்தம் திராவிடம்ன்றதில் அப்போ உள்ள இளைஞர்கள் எல்லாம் ஒரு ஆர்ப்பரித்து போய் சேர்ந்த காலத்தில் இவருக்கும் வந்து ஒரு ஆர்ப்பரிப்பு உருவாகுது. அதனால் வந்து திராவிட கொள்கைகளை வந்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. அதை பற்றி சிந்தித்து அதை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். மிகப்பெரிய பேச்சாற்றல் கொண்ட ஒரு நபராக RMV அவர்கள். நமக்கு தெரியாது அவர் எவ்வளோ பெரிய பேச்சாளராக இருந்திருக்காருன்னு. அப்போ உள்ளவங்க அவருடைய பேச்சை கேட்டவர்களை கேட்டால் ரொம்ப அசந்து சொல்கிறாங்க. நமக்கு தெரிந்த பேச்சாளர்கள்லாம் இப்போ உள்ளவங்க ரொம்ப சில பேர். இவரை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சதில் இவருடைய பேச்சுகளை நம்ம கேட்டதில்லை. இப்போ வரைக்கும் நேற்று வரைக்கும் அந்த மனிதர் வாழ்ந்துருக்கிறாரு, அவருடைய பேச்சுக்களை நம்ம கேட்டதே இல்லைன்றதான் உண்மை. அந்த நேரத்தில் நம்ம வாழாமல் போயிட்டோன்றது நமக்கு ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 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 லக் இல்லாதது அப்படின்னு தான் சொல்லணுமே ஒழிய, அவருடைய பேச்சுக்களை கேட்டவங்களை பற்றி அது ரொம்ப புல்லரித்து ரொம்ப சிலாகிச்சு சொல்கிறாங்க. ஸோ அப்படியான ஒரு பேச்சாளராக, திராவிட பேச்சாளராக உருவாகணும் அப்படின்ற ஒரு சிந்தனையில் வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுது தான் திரு ராமசுப்பையா அப்படின்னு சொல்லி காரைக்குடியில் ஒரு மிகப்பெரிய திராவிட பற்றாளருடைய ஒரு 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 நன்மதிப்பு கிடைக்குது இவருக்கு. ஸோ அவருடைய சிஷ்யனாவே, திரு ராமசுப்பையா அவருடைய சிஷ்யனாவே வந்து உருவாயிடுறாரு RMV அவர்கள். இந்த ராமசுப்பையா அப்படின்றவர் யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திரு சுபவீரபாண்டியன், எஸ்பி முத்துராமன் இவருடைய அப்பா. ஸோ அதனால் அந்த ராமசுப்பையா அவர்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு மாணவன், ஒரு சிஷ்யன் அப்படின்ற ஒரு பேர் எடுத்து ரொம்ப பெரிய பேச்சு ஆற்றல் இவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய அனைத்து திராவிட மேடைகள்லையும், அதாவது அந்த மாவட்டம் அவர் பிறந்த புதுக்கோட்டை மாவட்டம், காரைக்குடி, ராமநாதபுரம், இங்கே எல்லாத்துலேயுமே வந்து மேடை பேச்சுகளில் RMV sir தான் முன்னாடி விட்றாங்க. ஸோ அப்படியாக ஒரு சைடில் போயிட்டே இருக்குது. போயிட்டு இருக்கும் பொழுது தான் இவர் mgr அவருடைய நட்பு கிடைக்கிது. ஸோ mgr ஒரு நட்பு பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய 60களில் உருவாகுது. ஸோ 60களில் உருவாகும் பொழுது எப்படின்னா mgr அவர்கள் காரைக்குடிக்கு வராரு. காரைக்குடிக்கு வரும்பொழுது இவருடைய ஒரு பேச்சை கேட்டு பிரமித்து போய், ரெண்டாவது இவர் நம்ம சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சந்திப்புக்கு mgr அவர்கள் வந்து ஆரம்பியை கூப்பிட்றாரு. அப்போ போகும் பொழுது தான் அவருடைய உண்மைத்தன்மை, அவருடைய நம்பகத்தன்மை அவர் ஒரு வகையில் போக போக புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய அக்கௌண்ட்ஸ், அதாவது தன்னுடைய அந்த காலத்தினுடைய பேங்க் அக்கௌண்ட்ஸ்லேருந்து, அப்போ தான் பேங்க்குகள்லாம் உருவாகிட்டு இருக்கு அந்த சமயம், பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அவருடைய பணம் எங்கெங்கே இருக்குது, அவருடைய வருமானம், அவருடைய மேனேஜர்ஸ்க்கெல்லாம் இவர் தான் ஹெட்டு, அவருடைய செலவீனம் எல்லாத்தையுமே பார்த்துக்கிற பொறுப்பை ஐயா RMV அவர்கள்ட்ட கொடுக்குறாரு mgr அவர்கள். அப்போ தான் mgr அவர்கள் வந்து mgr பிக்சர்ஸும் தொடங்குறார். இந்த mgr பிக்சர்ஸினுடைய முதல் எம்டி ஏறக்குறைய RMV சார், முதலும் கடைசியுமான எம்டி RMV sir தான். ஸோ mgr பிக்சர்ஸ்லேருந்து நிறைய படங்கள் வருது. அது எல்லாத்தையுமே முடிவு பண்ணுறது, அதனுடைய கால் ஷீட்டு, எந்த நடிகை, எந்த நடிகர், யார் யாரெல்லாம் துணை நடிகர்கள், யார் டைரக்டர், யார் கதைவசனம், எல்லா முடிவும் வந்து RMV அவர்கள் தான் ஆல்மோஸ்ட் வந்து ரெடி பண்ணுறாரு. திமுக அப்போ அவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. திமுகவில் ஏறக்குறைய mgr அவர்களினுடைய வாழ்க்கையினுடைய சாணக்கியராக திமுகவில் ஒரு உள்ள பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏறக்குறைய பத்திரிகைகள்லேயே வந்து தன்னுடைய mgr வாழ்க்கையை தீர்மானிக்கிறார். mgr வலதுகை, mgr வாழ்க்கையின் சாணக்கியர் அப்படின்னு சொல்லி RMV sir அவர்களை சொல்கிறாங்க. ஸோ அப்படியே அவருடைய வாழ்க்கை நகர்ந்துட்டு இருக்கு. அப்போ வந்து mgr அவருடைய வந்து ஒரு பெர்மிஷனோட நானும் வந்து தன்னுடைய, அதாவது என்னுடைய ப்ரொடக்ஷன் நான் உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லி RMV அவர்கள் வந்து mgr அவர்கிட்ட கேட்கும்பொழுது தாராளமாக உருவாக்குவாங்க, நானே வந்து திறந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் ஸ்ரீ சத்யா மூவிஸ் உருவாகுது. அந்த சத்யான்றதே mgr அவருடைய அம்மாவுடைய பேர் தான் சத்யபாமா. ஸோ அதன் பேரில் தான் சத்யா மூவிஸ்ன்றது உருவாகுது. அந்த சத்யா மூவிஸ் உருவாகி ஏறக்குறைய 6 படங்கள் mgr அவருடைய படங்கள் தான் வருது. அதுக்கு நடுவில் ஜெயசங்கர் அவருடைய படங்கள் அப்படி வரிசையாக வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த படங்கள் அது எல்லாமே வெற்றி படங்கள். அதில் வந்து அவருக்கு பாரத் அப்படின்ற ஒரு பட்டமும் கொடுக்குறாங்க. அதில் படங்களில் இதயக்கனி போன்ற படங்களில் அவருக்கு பாரத், அந்த காலம் இப்போ பாரத் ரத்னா எப்படியோ அந்த காலத்தில் பாரத் அப்படின்ற ஒரு பட்டம் உண்டு. அந்த பாரத்ன்ற பட்டம் அதன் மூலியமாக படங்கள் அப்போவே பார்த்திங்க அப்படின்னா தாஷ்கண்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல், இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் போய் படங்களை ரிலீஸ் பண்ணுறது எல்லாமே mgr படங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்கான மூல காரணமாக அமைஞ்சது வந்து ஸ்ரீ சத்யா மூவிஸ் தான். அதில் பார்த்திங்க அப்படின்னா mgr அவர்களுக்கு முதல் முதல் நேஷனல் அவார்டு கிடைச்ச படம் ரிக்ஷாக்காரன். அந்த ரிக்ஷாக்காரனுடைய பெருமை RMV அவர்களை சாரும், அதாவது ஸ்ரீ சத்யா மூவிஸை சாரும். அந்த படத்தை இயக்குன, அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணது வந்து சத்யா மூவிஸ் தான். ஸோ இப்படி அவருடைய பயணம், அவருடைய படங்கள் அவ்வளவு சத்யா மூவிஸில் ஒரு படம் ரிலீஸ் ஆனாலே மிகப்பெரிய ஹிட் ஆகும் அப்படின்றது வந்து பாஷா வரைக்குமே வருது. ஸோ இது இந்த மாதிரியான ஒரு சைடில் வந்து mgr அவருடைய நட்பு அப்படி போயிட்டே இருக்குது. போயிட்டு இருக்கும்பொழுது 1972 mgr அவர்கள் வந்து அதிமுக திமுகவிலிருந்து பிரிந்து வந்து அதிமுக தொடங்கும் போது முதல் ஆளாக வெளியில் வர்றாரு rmv. அதிமுகவில் இணைகிறாரு. அதிமுகவில் இணைஞ்சு திண்டுக்கல்ல 1973 அவங்க வந்து முதல் முதல்ல இடைத்தேர்தலை சந்திக்கிறாங்க. சந்திக்கும் பொழுது மாயத்தேவர் அங்கே வந்து மிகப்பெரிய பெருவாரியான வெற்றியை பெறாரு. அந்த மாயத்தேவரை செலக்ட் பண்ணதே வந்து rmv அவர்கள் தான். இது வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அதாவது அதிமுக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய இயக்கமாக இருக்குது. அந்த இயக்கத்தினுடைய முதல் வேட்பாளரை யார் செலக்ட் பண்ணுறா அப்படின்னா திரு rmv அவர்கள் தான். அவர் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறுறாரு. வெற்றி பெற்று அவருடைய அங்கிருந்து உருவாகுது. ஏறக்குறைய 1977 mgr அவர்கள் வந்து சிஎம் ஆகிறாரு. mgr அவர்கள் சிஎம் ஆகி பார்த்திங்க அப்படின்னா அமைச்சர் பதவி கொடுக்குறாரு. உணவுத்துறை அமைச்சர், பல அமைச்சர் பதவி, அது கல்வித்துறை, ஆன்மீக, இது இந்து சமய அறநிலைத்துறைன்னு எல்லா துறைகளும் உருவாகுகின்ற ஒவ்வொரு துறைகளுக்கும், இன்னும் சொல்லப்போனால் எந்த துறைகளுக்கு வந்து ரொம்ப வந்து கண்காணிப்பு தேவையோ அந்த துறைகளுக்கு எல்லாமே வந்து rmv அவர்கள் தான் இருக்கிறார். 5 முறை அமைச்சராக இருந்தவர். அது இல்லாமல் 3 முறை எம்எல்சி, 2 முறை எம்எல்ஏன்னு அவருடைய அரசியல் வாழ்க்கை நீண்ட நெடிய வாழ்க்கை. அது எல்லாமே இப்போ நம்ம மறந்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கும் ஒரு சில காரணங்கள் இருக்குது, நம்ம அதையும் பார்ப்போம். ஸோ இப்படியா அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் வந்து திருநெல்வேலி, அதாவது நான் பிறந்த என்னுடைய மாவட்டம் திருநெல்வேலியை தான் நின்று ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவருடைய தோல்விகளும் இருக்குது. அதே நேரத்தில் ஆலந்தூரில் தான் கடைசியாக நின்று தோற்று போகிறாரு. ஸோ இப்படி அவருடைய அரசியல் வாழ்க்கைன்றது நீண்ட நெடிய பயணம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய அவருடைய அதாவது என்ன ஆச்சு, ஏன் இப்போ rmv அவர்களை நமக்கு ஏன் தெரியாமல் போச்சு, இப்போ உள்ள அந்த 90s கிட்ஸுக்கும் 2K கிட்ஸுக்கும் ஏன் தெரியாமல் போச்சுன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் rajinikanth, தலைவர் rajinikanth வந்து rmv சார் ஆரம்பிக்கும் போது சொன்னோம், rmv சார்னு வாய் நிறைய சொல்லுவாருன்னு சொன்னோம். அது என்ன, அவங்களுக்கு பின்னாடியான உறவு எப்படியான உறவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதே சத்யா மூவிஸில் அதாவது mgr அவர்கள் வந்து 1978 தன்னுடைய கடைசி படம் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன். அதுக்கப்புறம் அவர் நடிக்கல படம். அவர் வந்து அதுக்கப்புறம் பாக்யராஜ் முயற்சி பண்ணி பார்த்தாரு, 2-3 ஒரு ஷூட்டிங்லாம் கூட போனார். அதுக்கப்புறம் படம் வந்து எதுவும் மெட்டீரியலைஸ் ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் பாக்யராஜ் அவர்கள் எடுத்த கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து கதைகள், அதாவது பின்னாடிலேருந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்த மாதிரி ஒரு படம்லாம் முடிச்சார். இதெல்லாம் நடந்தது. ஸோ ஆனால் கடைசி படம் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், அதுக்கப்புறம் படம் நடிக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சினிமா துறை இவர் பிறந்து வாழ்ந்து வளர்ந்த துறை mgr அவர்களுக்கு. அவருக்கு வந்து சினிமா மேலே அவ்வளோ ஒரு மோகம் இருந்ததுனால தான் அவரால் வந்து தமிழ் சினிமாவை சூப்பர் ஸ்டார் rajinikanth உக்கு முன்னாடி கட்டி ஆள முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சினிமா என்ன என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன ஏதுன்றது ரொம்ப கூர்மையாக அவ்வளோ ஆத்மார்த்தத்தோட கவனிச்சுக்கிட்டு இருந்தார். கவனிக்கும் பொழுது அப்போ வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவருடைய படங்களுடைய கலெக்ஷனை கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு கேட்குறார். இது யார் பதிவு பண்ணுறா அப்படின்னா முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய மகன் முக்தா ஆர்ட்ஸினுடைய அவர் முக்தா ஸ்ரீனிவாசனுடைய மகன் பதிவு பண்ணுறாரு, mgr அவர்கள் ஒவ்வொரு rajinikanth படத்தினுடைய ரிலீஸையும் அப்போ வந்து கூப்பிட்டு உண்மையிலே வாங்கி ரிப்போர்ட்ஸை பார்ப்பாராம். பார்த்துட்டு என்னையா நடந்துக்கிட்டு இருக்கு, இவர் எப்படி இப்படி கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப மெய் மறந்து மெச்சி பேசுவார். இப்படி கலெக்ஷன் இவ்வளவு சம்பளம் இவர் கொடுக்குறீங்களா, நானே இவ்வளவு சம்பளம் வாங்கலைன்ற அளவுக்கு ஓப்பனாக mgr அவர்கள் பேசக்கூடிய அந்த ஒரு காலகட்டம் அது. ஸோ 1980 பில்லா மிகப்பெரிய ஹிட்டு. பில்லா அப்போ பார்த்தீங்க அப்படின்னா mgr ஜெயலலிதா அவர்களே வந்து பட வாய்ப்பு கிடைக்காம இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அவர்களை வந்து ஒரு பத்திரிகையில் எழுதும் பொழுது இல்லை இல்லை சூப்பர் ஸ்டார் rajinikanth படத்துக்கே எனக்கு வாய்ப்பு வந்து நான் வேண்டான்ன்ற அளவுக்கு 1980களில் சூப்பர் ஸ்டார் rajinikanth ஒரு விண்ணை மட்டும் ஒரு வளர்ச்சியில் இருந்தார். ஸோ அந்த வளர்ச்சியில் இருக்கும் பொழுது 1980 அவருடைய அந்த வளர்ச்சியும் அந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கும் பொழுது அப்போ சிஎம்மாக இருக்கிறவர் mgr அவர்கள். mgr அவர்கள் rmv அவர்களை கூப்பிட்டு நீங்கள் வந்து இந்த rajinikanth என்ற அந்த நபரை போய் பாருங்கள், இவர் சூப்பர் ஸ்டாராக வளம் வந்துக்கிட்டு இருக்காரு, இவருக்கு நீங்கள் படம் கொடுங்க, இவருக்கு நீங்கள் படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் ராணுவ வீரன் 1981 ராணுவ வீரன் தலைவரை போய் சந்திக்கிறார் rmv. அப்போ தான் அவங்களுடைய முதல், அதுக்கு முன்னாடி சந்திப்புகள் இருந்திருக்கும், ஆனால் வந்து ஒரு ஆத்மார்த்தமான ஒரு தேவையின் பொருட்டு ஒரு சந்திப்பு அப்போ தான் உருவாகுது. ஆனால் ராணுவ வீரன் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி தலைவருக்கு வந்து அவருடைய ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு அது கொஞ்சம் வந்து ஃபெயிலியரான படம். இரண்டாவது படம் அதுக்கு அடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா அந்த படம் சரியாக போகலை அப்படின்னு தலைவர் அப்படி தானே ஒரு ப்ரொடக்ஷனில் ஒரு இடத்துல ஒரு அடி விழுந்துருச்சுன்னா மறுபடியும் தூக்கி எங்கேயோ வச்சிருவார் தெரியுமா. அதை மாதிரி அடுத்த படம் கொடுக்கணும்னு மூன்று முகம் கொடுக்குறாங்க. 1982 மூன்று முகம் ஹிந்தியில் போய் ஜான் ஜானி ஜனார்த்தனன்னு ஹிட் ஆகுது. அதாவது அந்த ஹிந்தி பட திரையுலகில் எந்த நடிகர்களும் மூன்று வேடம் போட்டு நடிக்காமல் இருக்கும் பொழுதே இங்கே தமிழ்நாட்டிலிருந்து ஒரு நடிகர் போய் ஜான் ஜானி ஜனார்த்தனன்னு அவ்வளவு பெரிய ஹிட்டு கொடுக்குறாரு. அதாவது பட்டி தொட்டி எங்கும் இங்கே இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை, வட இந்தியாவில் ஹிட்டு. அப்படியான ஒரு படம் மூன்று முகம். அந்த மூன்று முகத்தை கொடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ ஜெகநாதன் அப்படின்னு அவர் ஒரு டைரக்டர். அதே சத்யா மூவிஸுக்கு திருப்பி கொடுக்குறாரு. படம் வந்து மாஸ் ஹிட்டு, அதாவது சரியான ஹிட்டுனா இதுவரை வந்து தமிழ் சினிமா பார்த்துறாத ஒரு ஹிட் ஆகுது மூன்று முகம். அதில் வந்த கேரக்டர் இன்னைக்கு வரைக்கும் போலீஸாக நடிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இன்ஸ்பிரேஷனான ஒரு கேரக்டர். ஸோ இப்படியா அந்த ஒரு பயணம் உருவாகுது. அதற்கப்புறம் எண்ணற்ற வெற்றி படங்கள் மட்டுமே. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 90s kids வந்து பாஷா பார்த்துருப்போம். அதில் ஒரு வினோதமானன்னு சொல்கிறத விட ஒரு ரொம்ப ஒரு நம்ம மனம் குளிர வைக்கும் ஒரு காட்சி இருக்கும். எப்படின்னா தலைவர் எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய இன்ட்ரோ, அவருடைய என்ட்ரிக்கு வெறித்தனமாக வெயிட் பண்ணுவோம். இன்றைக்கும் வெயிட் பண்ணுவோம், வரப்போகிற வேட்டையனுக்கு வெயிட் பண்ண போகிறோம், வரப்போகிற தலைவர் 171 வெயிட் பண்ண போகிறோம், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் பாஷா படத்தில் தலைவர் படத்தில் என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்ரீ சத்யா மூவிஸ்னு அது ஒரு கீழே இருக்கும், அதை எடுத்து வைப்பார். வச்சுட்டு mgr கைகூப்பி வணங்குவார். ஸோ இந்த மாதிரி mgr அவர்களையும் விட்டு கொடுக்காம, ஏன்னா தன்னுடைய குரு, தன்னுடைய நண்பன், தன்னுடைய சகா mgr அவர்களையும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு கடைசி வரைக்கும் mgr பற்றாளராகவும் இருந்தவர் rmv sir. அதே நேரத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களும் படம் கொடுக்குறோம் அப்படின்னாலும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களும் வந்து mgr மதிக்கிறவர். அந்த மதிப்பை, அந்த அந்யோன்யமான அந்த ஆத்மார்த்தமான ஒரு விஷயத்தை காட்டணுன்றதுக்காண்டி அந்த சத்யா மூவிஸ்னு எடுத்து வச்சுட்டு mgr கும்பிடுற அந்த ஃபோட்டோவுக்கு 1995 படம் பார்த்தவங்கள்ட்ட பொங்கல்கிட்ட படம் பார்த்தவங்ககிட்ட கேட்டிங்கன்னா புல் அரிக்குது. அப்படியான ஒரு விஷயம். அதாவது mgr அவர்களை ஏறக்குறைய இராணுவ வீரர்லேருந்தே இருக்கும். ஆனால் ஒரு சூப்பர் ஸ்டார், ஒரு கல்ட் ஸ்டேட்டஸை தலைவர் வந்து 1995 அடைஞ்சிட்டாரு. அப்போ பாஷான்ற ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி படம்னு உலகமே பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது அப்போ போய் படம் பார்த்தவங்களுக்கு அதில் mgr உம் வராரு அப்படிங்கும் பொழுது, அது mgr உடைய அந்த ஃபோட்டோவும் வருது, அப்போ அந்த உறவை காட்டுறாங்க அப்படிங்கும் பொழுது அதுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு சைடில் இருந்துட்டு இருக்கு. அது போக வெற்றி படங்கள்னு தலைவர் அண்ட் சத்யா மூவிஸ் சேர்ந்தாலே வெற்றி படங்கள் தான். அந்த படங்களுடைய வரிசைகளை கேட்டாலே உங்களுக்கே தெரியும், அதில் தோல்வி படம்னு ஒன்று கூட கிடையாது. நம்ம முதலே சொன்னோம் இல்லையா, ராணுவ வீரன், மூன்று முகம், தங்க மகன், ஊர்காவலன், பணக்காரன், பாஷா, இப்படி வரிசையாக படங்கள் வந்து எல்லா படங்களும் வெற்றி படங்கள் தான். பணக்காரன்லாம் ஏறக்குறைய இண்டஸ்ட்ரி ஹிட்டு, ஊர்காவலன்லாம் மிகப்பெரிய ஹிட்டு, இப்படி ஹிட்டுகளே மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தால் அந்த ஒரு காம்பினேஷன். ஸோ 1987 அமரர் mgr அவர்கள் மறைகிறாரு. அதிலிருந்தான் பார்த்திங்க அப்படின்னா இவருடைய அரசியல் பயணம்ன்றது ஒரு டேர்ம் ஆயில் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஸ்திரத்தன்மையற்றதாக மாறுகிறது. என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா அதிமுகவில் இருக்கும் பொழுது அவர் mgr அவர்கள் இறக்கும் பொழுது, mgr அவர்கள் வந்து மூன்றாவது முறை சிஎம் ஆகும் பொழுது mgr அவர்கள் அமெரிக்காவில் இருந்து அங்கே உள்ள வீடியோவை வாங்கி அந்த வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்க வச்சு அந்த வீடியோவை வச்சே ஜெயிச்சு கொடுத்தவர் யாருன்னா rmv அவர்கள் தான். மூன்றாவது முறை அமெரிக்காவிலிருந்து இங்கு வந்து சிஎம்மாக பதவியேற்கிறாரு. அதற்கு காரணம் mgr அவர்கள் தான் மூல காரணம், அதில் எந்த மாற்றுக்கருத்தும் இல்லை. ஆனால் அந்த வேலைகளெல்லாம் பார்த்தது வந்து ஏறக்குறைய rmv அவர்கள் தான். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய சத்யா மூவிஸ் ஆரம்பமாக இருக்கட்டும், ஏறக்குறைய mgr பிக்சர்ஸ் ஆரம்பமாக இருக்கட்டும், இது எல்லாம் ஆரம்பிக்கும் பொழுதே ஜெயலலிதா அவர்களுடைய ஈடுபாடு, ஜெயலலிதா அவர்களை பற்றி mgr அவர்களை பற்றி ரொம்ப தவறாக பத்திரிகைகள் எழுதுறதும் வைக்கிறதும் வந்து rmv அவர்கள் ரொம்ப பாதிச்சுது. rmv அவர்கள் வந்து அதை ரொம்ப வெறுத்தார். அதை mgr அவர்கள்ட்ட எவ்வளோ ஓப்பனாக சொல்ல முடியுமோ சொல்லி பார்த்து ஏறக்குறைய 6 படங்கள் சத்யா மூவிஸில் 2 படங்கள் தான் mgr அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் நடிக்கிற மாதிரி அளவுக்கு கூட ப்ரெஷர் போட்டு பார்த்தாரு. ஆனால் ஒரு கட்டத்தில் அவரால் முடியல. அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா mgr அவர்கள் அங்கே அமெரிக்காவில் இருக்கும் பொழுது அப்போ அந்த எலெக்ஷனில் இங்கே வந்து ஜெயலலிதா அவர்களை ஓட்டே, அதாவது வாக்கே சேகரிக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தடுத்தார். mgr rmv அவர்கள் வந்து ஏறக்குறைய தடையே போட்டார். எந்த ஒரு விஷயமும் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து அதிமுகவுக்காக பண்ணக்கூடாது, அதிமுகவின் பேரில் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு rmv அவர்கள் தடை போட்டார். அதையும் மீறி ஜெயலலிதா அவர்கள் வந்து வாக்கு சேகரித்தாங்க. இதெல்லாம் ஒரு செயல் நடந்தது. ஜெயலலிதா அவர்களும் அதுக்கு முன்னாடியே பார்த்திங்க அப்படின்னா கொள்கை பரப்பு செயலாளராகும் பொழுதும் இந்த சத்துணவு திட்டம்னு mgr அவர்கள் கொண்டு பொழுது அதுக்கு ஒரு அமைப்பாளராக இருக்கும் பொழுதாகட்டும், அப்போ எல்லாமே எதிர்த்தார் rmv அவர்கள். ஏறக்குறைய ஜெயலலிதா அவர்களுக்கும் rmv அவர்களுக்கும் பிடிக்கலை அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. mgr அவர்கள் வந்து அமெரிக்கா போனதுக்கப்புறம் இங்கே 2 அணியாகவே பிரிஞ்சுது. அதாவது ஜே அணி, அதுக்கு முன்னாடி அதாவது ஜே அணி ஜா அணி கேள்விப்பட்டிருப்போம், ஜே அணி ஜானகி அணி கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு முன்னாடியே rmv அணி ஜே அணியாக தனியாக பிரிஞ்சு தான் செயல்பட்டாங்க. வெற்றிக்காக ஒன்றிணைஞ்சிட்டாங்களே ஒழிய திமுக எதிர்ப்பு அப்படின்ற ஒரு மனநிலை ஒன்றிணைஞ்சாங்களே ஒழிய அதுக்கப்புறம் ஒன்றிணையவே இல்லை. அதுக்கப்புறம் அமரர் அவர்கள் mgr அவர்கள் 1987 இறந்துடுறாரு. இறந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சலசலப்பு, அது எல்லாமே கேள்விப்பட்ட சலசலப்பு தான். அப்போ ஜேஎனி ஜானி அப்படி இது ஜானகி, அப்போ ஜானகி அவர்கள் வந்து சிஎம் உடனே இறந்த உடனே சிஎம் ஆகிறாங்க. சிஎம் ஆனாலும் வந்து தமிழ்நாட்டில் நிலைமை சரியில்லை அப்படின்றதுனால ஆட்சியை கலைச்சு கவர்னர் ஆட்சி கொண்டு வருவாங்க. கவர்னர் ஆட்சி கொண்டு வரும் பொழுதும் கூட அந்த கவர்னர் ஆட்சி கொண்டு வரும் பொழுது அதுக்கப்புறம் நடந்த எலெக்ஷனை பயன்படுத்தி மறுபடியும் கருணாநிதி அவர்கள் சிஎம் ஆகிறாரு. இதெல்லாம் நடக்குது. அப்போது அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கருணாநிதி அவர்கள் சிஎம் ஆகிட்டார். அப்போ கருணாநிதி அவர்களை எதிர்க்கணும் அப்படின்னா ஒன்று சேர்ந்தே ஆகணும் அப்படின்றதுனால ஜெயலலிதா அவர்கள் ஏதோ ஒரு வகையில் சமரசம் பேசி RMV அவர்களை மறுபடியும் அதிமுக, அதாவது அதிமுகவில் தான் இருக்கிறாங்க, அதிமுகவில் இரண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கிறாங்க. அப்போ பொதுச் செயலாளராக ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்க, இணை பொதுச் செயலாளர் பதவியை RMV அவர்களுக்கு கொடுக்குறாங்க. இது 1991 எலெக்ஷனுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்குது. 1991 எலெக்ஷனில் RMV அவர்கள் ஏறக்குறைய அவர் சுத்தா மாவட்டங்களே இல்லைன்னு எல்லா மாவட்டங்களையும் சுற்றி ஜெயலலிதா அவர்களுக்கு வாக்கு சேகரித்து கொடுத்தார். ஜெயலலிதா அவர்கள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 1991 அப்படியே அவங்களுடைய பயணம் போயிட்டுருக்கு. அவருக்கு வந்து கல்வித்துறை அமைச்சர் கொடுத்தாங்க, என்னோட நினைவு சரியாக இருந்தால் கல்வித்துறை அமைச்சர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உணவு மற்றும் ஹெல்த் பராமரிப்புத்துறை கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் அந்த 1991 காலகட்டங்களில் கொடுத்தாங்க. இது ஒரு சைடில் போயிட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடியே பார்த்தா அவர் நிறைய அமைச்சர் பதவிகளை 1977லேருந்து 87 வரைக்குமே அவர் வந்து நிறைய அமைச்சரவையில் பொறுப்பேற்றிருக்காரு, அமைச்சராக இருந்திருக்கிறாரு. ஸோ இது வந்து கல்வி அமைச்சராக கொடுக்குறாங்க. அவர் வந்து அதை எடுத்து அவர் பாட்டுக்கு அவருடைய வேலையை நடத்திட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் தான் பாஷா வருது. அதாவது RMV அவர்களுக்கும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களும், ஏன்னா 5-6 படங்கள் ஹிட்டு கொடுத்தவங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு ஒரு சுமூகமான ஒரு நட்பு இருக்கும், பல விஷயங்கள் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 91ல் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆட்சி பொறுப்பேற்றதுலேருந்து தலைவருக்கும், அதாவது தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanthுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் வந்து ஒரு உரசல் இருந்துக்கிட்டே இருந்து, ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தது. அது செவாலிய சிவாஜி கணேசன் விருது வழங்கும் விழா, செவாலிய சிவாஜி கணேசன் அப்படின்னு சொல்லி செவாலிய விருதுன்னு பிரெஞ்சு அரசாங்கம் வந்து யாருக்கு, சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அந்த விருதை கொடுத்துட்டாங்க. விருதை கொடுத்ததுக்கு இங்கே ஒரு பாராட்டு விழா நடத்தணும். அந்த பாராட்டு விழா மேடையில் வச்சு வந்து நன்றி உரை சொன்ன சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இது வந்து தவறு, நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி விரலை சொடுக்கி யாரை ஜெயலலிதா அவர்களை பேசிடுவார். ஸோ பேசுனதுனால அது மூலயமா அதில் ரொம்ப வெறுப்படைஞ்ச ஜெயலலிதா அவர்கள் ஏறக்குறைய அவருடைய நட்புல இருக்கிற RMV அவர்கள் வந்து அந்த அதாவது இணை பொதுச் செயலாளர் அந்த பதவியிலேருந்து தூக்கிடுறாங்க. இணை பொதுச் செயலாளர் அந்த பதவியிலேருந்து தூக்கி அமைச்சரவை பதவியிலேருந்து தூக்கிடுறாங்க. மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு அமைச்சரவை பதவி கொடுக்குறாங்க. இந்த மாதிரியாக ஒரு பிரச்சனை உருவாயிருச்சு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்ற மாதிரி எங்கே வருது அப்படின்னா 1995 14 ஜூலை என்னென்னா வெற்றி விழா, பாஷாவினுடைய வெற்றி விழா. பாஷா பார்த்திங்க அப்படின்னா பொங்கலுக்கு வந்து மிகப்பெரிய ஹிட்டு. ஸோ அந்த படத்தினுடைய வெற்றி விழா நடக்கும்பொழுது அந்த வெற்றி விழாவில் பாம்பே படம் 1995 மார்ச் மாதத்தில் வெளியாகுது. அந்த பாம்பே படத்தில் கொஞ்சம் வந்து படம் ஒழுங்காக இல்லைன்னு, அதாவது இஸ்லாமியர்கள் வந்து கொதித்தெழுந்து மணிரத்னம் வீட்டில், இஸ்லாமியர்களாக அது யாருன்னு தெரியல, நயவஞ்சகர்கள் கயவர்கள்னு சொல்லுவாங்களேன், சாரி கயவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பாம் போட்டு போயிடுவாங்க மணிரத்னம் வீட்டில். அதை வந்து கோரிலேட் பண்ணி பாம்பே படத்தில் இந்த மாதிரி மணிரத்னம் வீட்டில் குண்டு போட்டதை கோரிலேட் பண்ணி இந்த வெற்றி விழாவில், பாஷாவினுடைய வெற்றி விழாவில் என்ன சொல்லுவார் அப்படின்னா, வெடிகுண்டு கலாச்சாரம் இருக்குது தமிழ்நாட்டில். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி இப்படியான ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை. இங்கே ஆட்சியாளர்கள் சரியில்லை. ஆட்சி RMB அவர்கள் அந்த பாஷாவினுடைய ப்ரொடியூசர், அவரை வந்து மேடையில் உட்கார வச்சு தலைவர் அடி நொறுக்கிறார் ஜெயலலிதா அவருடைய ஆட்சியை பற்றியும் ஜெயலலிதா அவருடைய அரசாங்கத்தை பற்றியும். அது சற்றுமே எதிர்பார்க்காத மக்களும் சரி RMB அவர்களும் சரி திகைத்து போயிடுவாங்க. ஏன்னா தலைவர் எப்போவுமே மனசில் உள்ளதை பேசிட்டு அவர் பாட்டு போயிடுவார். உடனே வந்து அவருடைய அப்போ உள்ள அமைச்சர் இலாக்காவும் பறிபோகுது. அவரை வந்து அடிப்படை அதிமுகவினுடைய தொண்டரினுடைய பொசிஷன்லேருந்து தூக்கிடுறாங்க RMB அவர்களை ஜெயலலிதா அவர்கள். ஸோ இதை பார்த்த யார் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் மறுபடியும் வந்து RMB அவர்கள் வீட்டுக்கே போய் சந்தித்து மன்னிப்பு கேட்டதும், அப்போ உள்ள பத்திரிகைகள் அவர் கைப்பட மன்னிப்பு லெட்டர் அனுப்புனதும் வந்து அந்த காலத்தில் அந்த லெட்டரை படித்தவங்களே சொல்கிறாங்க. அந்த லெட்டரை நான் தேடி பார்த்தேன், கிடைக்கல. பட் ஆனால் உண்மையிலே லெட்டர் வந்து எழுதி மன்னிப்பு கேட்டிருக்காரு. உங்களுடைய படமான பாஷாவில் நான் நடித்த படத்தில் இப்படி அரசினுடைய ஒரு சீர்கேட்டை பேசும்பொழுது அதனால் இப்படி உங்களுக்கு ஒரு நிலைமை வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் இது வந்து கண்டிக்கத்தக்கது, இது வந்து ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னு சொல்லி தைரியமாக மன்னிப்பு ப்ளஸ் வந்து கண்டனம் ரெண்டையுமே பதிவு பண்ண அந்த ஒரு லெட்டர். அதே நேரத்தில் நேரடியாக வீட்டில் போய் சந்திச்சார். RMB அவர்களுக்கு இது பெருசே கிடையாது. ஏன்னா ஒரு அறநிலைத்துறை அமைச்சர் அந்த ஒரு 200 கோயில்களுக்கு மேலே அவர் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு. mgr பேரை போட்டு இவர் பேரை போட்டு. இன்றைக்கி நீங்கள் இந்தியாவினுடைய தமிழகத்தினுடைய எந்த பெரிய கோயிலுக்கு போனாலும் அங்கே RMB பேரில் ஒரு கல்வெட்டு இருக்கும். ஆனால் அப்படியான ஒரு மனிதருக்கு வந்து இன்றைக்கி ஒரு அமைச்சர் பதவியை அவர் பறிக்கிறாங்க அப்படின்றது அவருக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. எனக்கு அது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி பதில் அளித்தார் RMB அவர்கள். அதுலேருந்து வெளியில் 1996 mgr கழகம்னு ஒரு கட்சியை உருவாக்கினார். ஒரு கட்சியை உருவாக்கி அதில் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth சேர்க்கணும்னு ரொம்ப ஆர்வப்பட்டார். ஆனால் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் என்னுடைய உழைப்பில் தான் நான் வாழணும்னு விரும்புகிறேன், mgr அவர்களுடைய நிழலில் நான் வாழணும்னு விரும்பலை அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லி வேணான்னு சொல்லிட்டாரு. ஆனால் அதற்கு முன்னாடி இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, நீங்கள் 96ஓட எலெக்ஷன் உங்களுக்கு தெரியும், திமுக அண்ட் அவர் மூப்பனார் அவர்கள் மூப்பனாருடைய காங்கிரஸையும் இணைத்து அதிமுகவுக்கு எதிராக சூப்பர் ஸ்டார் rajinikanth அதை உருவாக்கணும்னால தான் அதிமுக வந்து ஏறக்குறைய வரலாறு காணாத ஒரு தோல்வி அடைஞ்சது 96 எலெக்ஷனில். 96 எலெக்ஷனில் திமுக இதுவரை ஜெயிக்க முடியாத ஒரு வெற்றியை வந்து பெற்றுச்சு. ஸோ இதுக்கு முன்னாடியே, அதாவது திமுக அண்ட் காங்கிரஸ் இணைப்புக்கு முன்னாடியே mgr கழகம் அண்ட் மூப்பனார் காங்கிரஸை இணைக்கிறதுக்காக RMB அவர்கள் ரொம்ப முனைப்போடு இருந்தார். ஆனால் நரசிம்மராவ் வந்து அதுக்கு பெருசாக ஆதரவு தெரிவிக்கல. அதில் எப்படியாவது mgr rajinikanth அவர்களை கொண்டு வந்துடணும், rajinikanth அண்ட் mgr Kazhagam and Moopanar காங்கிரஸ்ன்றது தான் முதல்ல வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்தது. அது வந்து ஏதோ ஒரு வகையில் நடக்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தான் உருவான கூட்டணி தான் வந்து அந்த சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களும் திமுகவும் அந்த காங்கிரஸும், அதாவது மூப்பனார் காங்கிரஸும், அது வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இதெல்லாம் ஒரு சைடில் நடந்துட்டு இருந்தாலும் அதுக்கப்புறம் 96க்கு அப்புறம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து அவர் வந்து திமுகவோட பயணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா அவர் ஃபுல்லாக ஜே எதிர்ப்புன்ற ஒரு காரணத்தினால திமுக கூட பயணம் பண்ணார். திமுக பார்த்திங்க அப்படின்னா சீட்டுகள் ஒதுக்கல, ஒரு சில நேரத்தில் இதயத்தில் இடம் இருக்குது, ஆனால் சீட்டு உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருந்தது. அப்புறம் 1999 ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா ஜெகத்ரட்சகன் ஜெயிச்சார். mgr கழகத்திலேருந்து அரக்கோணம் தொகுதியில் ஜெகத்ரட்சகன் ஜெயிச்சார். இப்படியே போயிட்டு இருந்தது. 2009 நினைக்கிறேன், என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் 2009 ஆலந்தூரில் நின்று ஐயா RMV அவர்களே தோற்று போகிறாரு. ஸோ இப்படியா அவருடைய அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா முழு அரசியலேருந்து ஃபுல்லாகவே விலகிட்டார். ஸோ இப்படியா ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை, நான் சொன்னேன் இல்லைங்களா, 200 கோயில்களுக்கு மேலே கும்பாபிஷேகம் பண்ண ஒரு நபர் சொல்லுவாங்க ஊரில் பார்த்திங்க அப்படின்னா, கோயில்களுக்கு நல்லது பண்ணால் நீ என்றைக்குமே வந்து உன்னை யாருமே அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் 97 வயசு வரைக்கும் ஸ்ட்ராங்காக திடமாக வயது மூப்பின் காரணமாக ஒரு மனிதர் இறந்தார் அப்படின்னா அதற்கு காரணம் வந்து அவருடைய கோயிலுக்கான அவருடைய இறை பணி தான் அதுக்கு ஒரு காரணம். ரெண்டாவது, யாரையும் ஏமாற்றாமல் அருளாளர் அப்படின்ற ஒரு பட்டத்தெல்லாம் அவர் கொடுத்துருக்காங்க. யாரையும் ஏமாற்றாமல் பணத்தின் பின்னாடி போகாமல் வாழ்ந்தவர். நேற்று சூப்பர் ஸ்டார் rajinikanth வந்து மைக்கை பிடிச்சி சொல்கிற முதல் வார்த்தை தான், பணத்து பின்னாடி போகாத ஒரே நபர் RMV அவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்படி RMV அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை இருந்திருக்கு. அதே நேரத்தில் அவர் பிறந்த அந்த ஜாதியினருக்கும் பார்த்திங்க அப்படின்னா உழைச்சி கொட்டியிருக்காரு. என்னென்னா ஏறக்குறைய அது வந்து ஒரு ஒரு அது பெரிதும் தெரியாத ஒரு ரொம்ப பரவலாக இல்லாத ஒரு ஜாதி, சேனை தலைவர்னு சொல்லுவாங்க, மூப்பனார்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, இளைவாணியர்னு இன்னொரு பேர் இருக்குது. பல பேர்களில் பல பல ரகங்களில் வாழ்கிறாங்க. முதலியாரையும் அப்படி சொல்லுவாங்க, பிள்ளைமாரையும் அப்படி சொல்லுவாங்க. அப்படியான ஒரு புதுமையான ஒரு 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 என்ன சொல்கிறது விஷயம் கொண்ட அந்த ஒரு ஜாதி. அது ரொம்ப பெரிய பெரும்பான்மை கிடையாது. அந்த குறிப்பிட்ட ஜாதிக்கும் டி நகரில் ஹபிபுல்லா ரோட்டில், அதாவது நடிகர் சங்க கட்டடத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கட்டடத்தை உருவாக்கி கொடுத்ததுக்கும் காரணம் வந்து RMV அவர்கள் தான். RMV அவர்கள் அந்த ஜாதியினரையும் தூக்கி பிடிக்கிறதுக்கு, தூக்கி விடுறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டார். ஸோ ஆசைப்பட்டு அதுக்காக நிறைய செய்கிறார். ஸோ தான் சம்பந்தப்பட்ட சமூகத்துக்கும் தான் சம்பந்தப்பட்ட குடும்பத்துக்கும் அவர் யாரை வளர்த்து விட்டாங்களோ அந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே பெருசாக வளர்த்து விட்டுருக்காரு. தன் சம்பந்தப்பட்ட மக்களுக்கும் நிறைய செஞ்சிருக்காரு. தான் சம்பந்தப்பட்ட கோயில்கள் இறைப்பணியும் செஞ்சதுனால தான் இவ்வளவு பெரிய வாழ்க்கையை வாழ்ந்து நேற்று வந்து ஏறக்குறைய இளையராஜா அவர்கள் கண்ணீர் சிந்துற அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. இளையராஜாவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மனிதரே கண்ணீர் விடுற அளவுக்கு ஒரு வீடியோ போடுற அளவுக்கு நேற்று ஒரு மனிதருடைய இறப்பு இருக்குன்னா, ஒரு மனிதர் இறந்திருக்காரு. அந்த மனிதர் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வரல, ஆனால் சிஎம் போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாரு. இப்படியான வாழ்க்கையை வாழ்ந்தவர் RMV அவர்கள். அவரை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சு படிங்க. அது இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், நமக்கான நேரம் நிறைய இருக்குது. இன்னும் ஒரு லீடோட முடிச்சிடுறேன். சத்யஜோதி ஃபிலிம்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னையோட விஸ்வாசம், பல படங்கள், கேப்டன் மில்லர் வரைக்கும் அவங்க தான். அவர் யாருன்னா அந்த தியாகராஜன் சொல்கிறாங்களே, அவர் வந்து வீனஸ் பிக்சர்ஸ்னு பழைய வீனஸ் பிக்சர்ஸினுடைய ஓனருடைய மகன் தான் அந்த தியாகராஜன். அந்த தியாகராஜன் தான் இந்த RMV அவருடைய மருமகன். ஸோ சத்யாமூவிஸிலிருந்து வந்தது தான் சத்யஜோதி ஃபிலிம்ஸ். அந்த சத்யஜோதி ஃபிலிம்ஸில் வந்து தலைவர் எப்படியாவது ஒரு படம் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சாரு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள், முடியலை. அதனால் அவருடைய மருமகனை கொடுத்து தொடரிலேருந்து ஏறக்குறைய எல்லா படங்களும் பார்த்திங்க அப்படின்னா சத்யஜோதி ஃபிலிம்ஸுக்கு வந்து தனுஷ் அவர்கள் நிறைய படம், அவருடைய எக்ஸ் மருமகன் அவருடைய நிறைய படங்களை தனுஷ் அவர்கள் கொடுத்தாரு. இப்படியா அவருடைய வாழ்க்கை வந்து மிகப்பெரிய வாழ்க்கையாக அமைஞ்சு எல்லாருக்கும் வந்து தேவையானதாக, எல்லாருக்கும் வந்து இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்தார்ன்ற ஒரு இன்ஸ்பிரேஷனை கொடுக்க வாழ்க்கையாக அமைஞ்சது. உண்மையிலே தேடி பாருங்கள், படித்து பாருங்கள், இன்னும் புல்லரிக்கிற விஷயங்கள் நிறைய இருக்குது. அவரை அதாவது சோ அவர்களே அவரை பற்றி சொன்ன ஒரு வாக்கியம் இருக்குது, அதோடு நான் முடிக்க நினைக்கிறேன். நீங்கள் என்ன பிரச்சனை வேணாலும் பண்ணுங்கள், ஆனால் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களையும் RMV அவர்களையும் தொற்றாதீங்க அப்படின்னு தெளிவாக அதாவது mgr சாரி ஜெயலலிதா அவர்கள்ட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு சோ அவர்கள். இது வந்து அப்போ உள்ள பத்திரிகைகளில் வந்தது. ஸோ அப்படியான ஒரு மிகப்பெரிய நபராக வாழ்ந்திருக்காரு rmv அவர்கள். அவருடைய வாழ்க்கையை என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பதிவை கொடுக்கணும்னு நான் நினச்சேன். ஸோ டாட் குழுமத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கல்கள் அவருடைய குடும்பத்துக்கு.